ஸ்டார்ட் வாங்க. ஸ்டார்ட். இந்த பேஜ் இந்த இந்த இதுக்கு அடுத்த பேஜ் இந்த ரெண்டு தெருக்கள் இருக்கும். தெருக்கள் தெருக்கள் இருக்கும் தெருக்கள் இருக்கும். இது ரெண்டு மட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். You come ready. வணக்கம். இன்னைக்கு நாலு ஐட்டம் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. ஒன்று வந்து நம்மளோட டுவெல்த் கிளாஸ் ரிசல்ட்ஸ், எல்லாருமே நம்ம சென்னை மாநகராட்சியோட ரிசல்ட்ஸு. அதுக்கப்புறம் நம்மளோட நேற்றைய தினம் இந்த ஒரு ராட்வெல்லர் நாய் கடித்த ஒரு சம்பவம் கார்பரேஷன் பார்க்கில். மூணாவது நம்மளோட வாட்டர் சப்ளை. அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகள் இந்த ஷேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோன்னு. குறிப்பாக நான் ஃபர்ஸ்ட் என்னோட கலீக்ஸை பாராட்டு, நம்ம எஜுகேஷன் ஆஃபீஸர் இல்லாமல் டிசி சரண்யா மேடம் இருக்காங்க, அடிஷ்னல் கமிஷனர் லலிதா மேடம் இருக்காங்க, joint commissioner works Sameeran sir இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மாநகராட்சி ப மாணவர்களை இந்த மாதிரி இன்னைக்கு ரிசல்ட் வரும்போது நானூற்றி பத்து பதினேழு ஸ்கூல்ஸில் primary two nought six, middle நூற்றி முப்பது, ஹை நாற்பத்தி ஆறில் முப்பத்தஞ்சு ஹையர் செகண்டரி ஸ்கூல் பன்னெண்டாவது வகுப்பு. டோட்டலி நம்ம ஒன் பாயிண்ட் டூ லேக் ஸ்டூடெண்ட்ஸை மாநகராட்சி சப்போர்ட் பண்ணும் நிலையில் பன்னெண்டாம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு four nine nine eight people appear ஆனாங்க. அதில் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தைந்து பாஸ் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த அனைத்து மாணவர்கள் மாநகராட்சி பள்ளி படிக்கும் மாணவர்களை பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதில் ஓவரால் பாஸ் பர்சன்டேஜ் சற்று improvement eighty seven point one three percent, கடந்த ஆண்டு eighty six point eight six percent. இதை நாங்கள் வந்து டெக்னிக்கலி மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையுமே உள்ள யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அந்த மாதிரி நல்ல கல்வி தரத்தை கொடுக்கறதுனால தான் இந்த அளவுக்கு eighty seven point one three percent வந்திருக்கு. சென்னையை காட்டிலும் சற்று குறைவாக இருந்தால் கூட மாநகராட்சிங்கிறது ஒரு சேஃப்டி வால் மாதிரி பொதுமக்கள்ல வசதி இல்லாதோர் மற்றும் நடுநிலையாக இருக்கிறவர், அப்புறம் சில பள்ளிகளில் ரொம்ப விரும்பப்பட்டு சேர சேர்றவங்க இருக்காங்க. அனைவரையும் பாராட்டுறேன். குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுறோம். சரண்யா மேடம், அதே மாதிரி நம்மளோட மாநகராட்சியில் இதற்கு தேவையான உதவி பண்ண அனைவரையும் பாராட்டுகிறோம். நமக்கு டோட்டலி சென்டம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு பேருக்கு சென்டம் மார்க்ஸ் வந்திருக்கு. காமர்ஸில் பதினாறு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் பதினாலு, எக்கனாமிக்ஸில் பன்னெண்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஒம்பது, அக்கௌண்டன்சியில் ரெண்டு, ஜாகிரபி மேத்தமேட்டிக்ஸ் ஜுவாலஜியில் ஒன்று ஒன்று, ஆக மொத்தம் ஐம்பத்தாறு பேருக்கு வந்திருக்கு. மேக்ஸிமம் நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மார்க் வந்தது வந்து five seventy eight out of six hundred வந்து பூங்கோதை காமர்ஸில் C G H S corporation girls higher secondary school M H road அதில் அவங்க வாங்கியிருக்காங்க. இரண்டாவது மார்க் வாங்கினது வந்து five seventy eight out six hundred corporation higher secondary school Kolathur. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் அதில் வாங்கியிருக்காங்க. Corporation girls higher secondary school Buddha street Shahrukh S வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் வாங்கியிருக்காரு. வர்ஷினி வந்து காமர்ஸில் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி மூன்றாவது வந்து ஐநூற்றி எழுபத்தி மூணு, நான்காவது ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐந்தாவது ஐநூற்றி எழுபத்தோரு. ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. எழுபத்தி ஐந்தாவது இடம் மூணு பேர் வாங்கியிருக்காங்க. இந்த டீட்டெயில் செப்பரேட்டாக நாங்கள் சொல்கிறோம். மேக்ஸிமம் ஹை பாஸ் பர்சன்டேஜ் எல்லாருமே கார்பரேஷனில் விரும்புவாங்க அந்த details. Corporation girls higher secondary school Nungambakkam நூறு விழுக்காடு அவங்க அவங்கள பாராட்டுறோம். அதே மாதிரி அப்பாசாமி தெருவில் இருக்கிற கார்பரேஷன் ஸ்கூலில் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு, திருவான்மியூரில் இருக்கிற கார்பரேஷன் ஸ்கூலில் தொண்ணூத்தாறு புள்ளி நாலு மூணு விழுக்காடு. அதே மாதிரி புல்லா அவென்யூவில் ninety five point zero five percent நான்காவது இடம், கொளத்தூர் வந்து ninety four point one six ஐந்தாவது இடம். மீன் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தொன்னுலேருந்து அறநூறு வந்து நாற்பத்தி ரெண்டு பேருக்கு இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு. ஐநூற்றி ஓருலேருந்து ஐநூற்றி ஐம்பது வந்து இருநூத்தி பத்து பேருக்கு கிடைச்சிருக்கு. நானூற்றி ஐம்பத்தோருலேருந்து ஐநூறு நானூற்றி அறுபத்தேழுக்கு அந்த டாப் ஸ்ட்ரீம் வைஸ் இந்த figure. Stream wise pass percentage பார்த்தீங்கன்னாக்கா ஆர்ட்ஸில் படித்தவங்க எண்பத்தைந்து விழுக்காடு, சயின்ஸில் படித்தவங்க தொண்ணூத்தோரு விழுக்காடு, வொக்கேஷ்னலில் படித்தது தொண்ணூற்றி ரெண்டு விழுக்காடு. இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோங்க. இது வந்து கல்வியை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தால், இல்லாட்டா வேற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ அரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த டிலே பண்ண வேண்டாம்னு அந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் இந்த டீட்டெயில்ஸ் இருந்தாலும் நார்மலி என்னன்னா இந்த தேர்தல் ஆணையத்தோட இது இருக்கிறதுனால ரொட்டீனாக இது ஹை பப்ளிசிட்டியோட பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆஃபீஸில் நம்ம முதல் பத்து ரேங்க் மட்டும் அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்துருவோம். மற்றது வந்து தேர்தல் ஆணையத்தோட அந்த கட்டுப்பாடுகள் முடிந்த பிறகு முறையான அந்த அங்கீ அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள். உங்களுக்கு தெரியும், மாந மாநகராட்சியில் மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கும் நம்ம ஊக்கி வைக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு மிக முக்கியமான ஒரு சேஃப்டி வேல். அது இன்னும் சிறப்பாக செயல்படுறதற்கு வரும் ஆண்டுலையும் தொடர்ந்து முயற்சி நடத்துவாங்க.
இந்த லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா வந்து மாநகராட்சி பள்ளிகளுக்கு தான் நிறைய திட்டங்கள் செயல்படுத்திருக்கு. நிதி ஒதுக்குறதுல கூட முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஆனாலும் இந்த தேர்ச்சி விகிதம் அப்படின்றது பாயிண்ட் டூ செவன் அப்படின்றது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது.
அது நான் வந்து எப்பவுமே சொல்றேங்க, மாநகராட்சியை புரிஞ்சுக்கோங்க, அது வந்து ஒரு சேஃப்டி வேல். வேற எதுலேயும் இப்போ பல ஸ்கூல்ஸ்ல நீங்க ரெக்கமெண்டேஷனோட சேரணும், அந்த மாதிரி மாநகராட்சியில யார் வேணாலும் சேரலாம். அதே மாதிரி கல்வியில சற்று அவர் பின்னோக்கி இருக்காருன்னா அவருக்கு அனைத்து முயற்சிகளும் கொடுக்குறோமே தவிர்த்து இல்ல உங்களுக்கு அடுத்ததுல சரியா படிக்கலன்னு சொல்லி அவங்கள நம்ம என்கரேஜ்மெண்ட்லேயே போறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை மற்றும் அதே மாதிரி எப்பவுமே அந்த மாதிரி சில மாவட்டங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணா கூட மாநகராட்சி மாணவர்களை நீங்க அந்த வகையில் தான் பார்க்கணும். தொடர்ந்து இந்த கல்வியில மிக முக்கியமான இன்டர்வென்ஷன் பர்டிகுலர்லி நீங்க பாருங்க, அந்த பத்தாம் கிளாஸ் வரைக்கும் நல்லா படித்த மாணவர்கள் சிலர் வந்து வேற ஸ்கூல் போயிடுறாங்க. அந்த மாதிரி டுவெல்த்து வரும்பொழுது ஆனா எப்பவுமே நம்ம மாநகராட்சி பள்ளியில அட்மிஷன் அவைலபிள், மக்கள் பள்ளி படிக்கிறவங்களுக்கு படிக்கணுங்கிற அந்த நோக்கத்தில் செயல்படும் பொழுது அதோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து படிப்படியாக தான் வருது. டெஃபினட்டாக இதை ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வேற எந்தெந்த ஏரியால அவங்களுக்கு தனி கவனம் செலுத்தி இன்னும் இதை வந்து சென்னைக்கு இணையாகவும் தமிழ்நாட்டுக்கு இணையாகவும் கொண்டு வரதுக்கு, ஏன் இந்தியாவுக்கு இருக்கிற பெஸ்ட் ஸ்டூடெண்ட் இணையாக கொண்டு வரதுக்கு பண்ணுவோம். அந்த டிஃப்ரென்சஸ் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸு என்ன மாதிரி ஊக்கம் அதை பண்ணலாம், அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து எந்த வகையில அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கலாம்னு செப்பரேட்டாக நாங்கள் பண்ணுவோங்க.
இப்ப டீச்சர்ஸ்க்கான என்கரேஜ்மெண்ட், அவங்களுக்கான ஊக்கப்படுத்தக்கூடிய ஆக்டிவிட்டிஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனாலும் ஒரு பள்ளி மட்டும்தான் ஹண்ட்ரட் சதவீதம் அப்படின்றது எப்படி இருக்கு? மீதி இருக்கக்கூடிய பள்ளிகள் என்ன பிரச்சனை? டீச்சர்ஸ் நடுவுல.
இன்னும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம வந்து செலக்டட் ஸ்டூடெண்ட்ஸை படிக்கிறது இல்லை. நம்ம ஒவ்வொரு பள்ளியில நீங்க பாருங்க அட்மிஷனுக்கு எவ்வளவு சங்கடப்பட்டு பீப்புள் கிடைக்கிறது. மாநகராட்சியில யார் வந்தாலும் அட்மிஷன் கொடுக்கும் பொழுது அதுல இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து டெஃபினட்டா இன்னும் சிறப்பா பண்ணணுங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கு டெஃபினட்டா மாநகராட்சி இன்னும் ஸ்டெப்ஸ் எடுத்து அதுல ஃபோக்கஸ் இப்போ வந்திருக்கு, அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் எயிட்டி செவன் பர்சன்ட் அடுத்ததுல நைன்டி பர்சன்டோ இல்லையா அடுத்த படிப்படியாக நூறு பர்சன்ட் கொண்டு வரதுக்கு என்ன ஸ்டெப் எடுப்போம், முறையான கூடுதல் கவனம் எப்படி செலுப்போம்னு சொல்லி ஏற்கனவே பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் கல்வித்துறையில இருந்தா கூட மற்ற அரசு பள்ளிகளுக்கு இணையாகவோ தனியார் பள்ளியோட மிஞ்சும் அளவுல கொண்டு வரதுக்கு ஸ்டெப்ஸ் எடுப்போங்க. இந்த சிறுமியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க, இந்த வெரி ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட். இந்த ஃபெரோஷியஸ் நாய் வந்து ஒரு சிறுமியை அன்ப சுனேக்ஷா என்ற வந்து அஞ்சு வயசு பெண்ணை வந்து நம்ம கார்பரேஷன் பார்க்ல வந்து அவங்க பக்கத்துல புகழேந்தி தனலட்சுமி குடும்பத்தினரோட ராக்கஃபில்லர் நாய் வந்து கடித்த விவரம் தெரியும். அது அப்போலோ மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கு. ராட்வீலர் நாய் இதுதான் தெரிஞ்ச வெட்டினரி டாக்டர். ராட்வீலர் நாய் தானே? ராட்வீலர் நாய். ஸோ it's ரொம்ப அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட்ங்க. நான் ரிப்பீட்டடாக பெட் ஓனர்ஸ்க்கு எங்களுக்கு தெரிந்தவரை இப்போ அந்த ஓனரோட வீடு பூட்டி இருக்கிறதுனால எங்களால் டீட்டெயில் என்கொயரி பண்ண முடியல. அவங்க I think Madurai ஷிஃப்டாக போகும்போது கதவை திறந்திருந்ததா சொன்னாங்க. அவங்களுக்கு பெட் லைசன்ஸ் இல்லை. ஸோ அதுக்கு செப்பரேட்டாக அதை ஏன் அவங்க பெட் லைசன்ஸ் வாங்கலன்னு சொல்லுவோம். உங்களுக்கு அங்கே தெரியுங்க, இந்த தோசு இனோ ஃபிலா பிரசிலோ அமெரிக்கன் புல்டாக் மாதிரி ஒரு இருபத்தி மூணு வகையான இதை வெறி தனம் உள்ள தன்மை உள்ள நாய்களை வந்து ஒன்றிய அரசு ஒரு ஸ்டேஜில் பேன் பண்ணாங்க. பட் பல்வேறு உயர் நீதிமன்றத்தில் பல்வேறு காரணங்களால் அந்த தடை அதற்கு இன்டரிம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. நம்ம including if I remember correctly Chennai, Karnataka, Delhi போன்ற உயர்நீதிமன்றத்தில் தற்காலிக இடைநீக்க தடை அதில் ப்ரோசஸ்ல ஏதோ. ஸோ அதுக்கு டீட்டெயிலாக நம்ம கால்நடை துறையோட சேர்ந்து we will take steps. But என்னோட ரிப்பீட்டட் ரிக்வஸ்ட் என்னன்னா, பர்டிகுலர்லி பெட் லவர்ஸ், அதே மாதிரி ஸ்ட்ரே கேட்டல் மினாஸ், இப்போ கூட எங்களுக்கு நுங்கம்பாக்கத்துலேருந்து ஸ்ட்ரே கேட்டல் மினாஸ் இருக்கு. பட் தற்பொழுது உள்ள சட்டங்கள், அனிமல் வெல்ஃபேர் ரூல்ஸு, அது உச்ச நீதிமன்றத்துக்கு உறுதி செய்யப்பட்ட சில பொசிஷன்ஸ் வந்து இன்க்ளூடிங் தெருவில் தெரியும் நாய்களுக்கு நம்ம ஃபீடிங் கூட தடுக்க முடியாது, இல்லைன்னா கடுங்காவல் தண்டனை உறுதி செய்யப்பட்டால். அதே மாதிரி கருத்தடை பண்ணி திருப்பி அதே இடத்துல தான் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் இருக்கு. ஸோ அந்த விதிமுறைகள் இருக்கு, animal welfare rules, so animal welfare போர்டோட rules, அதை உயர் நீதிமன்றம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உறுதிப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த ரீசன்ட் டைம்ஸ்ல அதே மாதிரி இப்போ ஃபெராஷியஸ் டாக் அதை வந்து ப்ரீட் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் கண்டிஷன் இருக்கும். இந்த மாதிரி இல்லீகல் ப்ரீடிங், ஏன் சில அனிமல் வெல்ஃபேர் இதுவுமே அதுக்கு சப்போர்ட்டிவா சில டைரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது மீண்டும் எங்களோட பெட் ஓனர்ஸ் கம்பேனியன்ஸ் அப்படின்னு வைக்கும்போது உங்களுக்கு கம்பேனியன் இருக்கான், பட் இன்னொருத்தருக்கு இடையூறாக இருக்கான். ப்ராக்டிக்கலாக மாநகராட்சிக்கு சவால் வரும்போது எங்களுக்கு இந்த மாதிரி டெக்னிக்கலாக பதில் சொல்லி அது கடித்தவர்களுக்கு அது புரிய மாட்டேங்கிறது. எனக்கு கடிக்கிறது வலிக்கிறது சார், நீங்க வந்து ஸ்ட்ரே டாக் ஃபீடிங் நடக்கிறது இல்லை. ஸோ இது டெஃபினட்டா திருப்பி நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று இது இந்த இந்த விளக்கத்தை மட்டும் இல்லாமல் அந்த கால்நடைகளுக்கு பாதிப்பின்றி இப்போ குறிப்பாக நாய் ஆர்வலரோட கருத்தையும் கருத்தில் கொண்டு பட் அவர்களையும் புரிய வைத்து சம்வேர் டவுன் the line நம்ம மீட்டிங் பாயிண்ட் பண்ணணும். குறிப்பாக வேக்சினேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பர்டிகுலர் நாய்க்கு அனைத்து வேக்சினேஷன்ஸ் இருக்கலாம், அதையும் இப்போ என்கொயரி பண்ணி நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் டீட்டெயிலாக நாங்கள் ரிப்போர்ட் கொடுக்குறோம்.
சார், இப்ப இந்த நாய் தடை, நாய் வளர்க்கறதுக்கு தடை தான் சார். அந்த இந்த குறிப்பிட்ட நாய் வளர்ப்பு தடை சார் இருந்தாலும்
தடை இல்லைங்க. தடை வந்து இடைக்கா அந்த இடைக்கால தடை தடையை இடைக்கால ஸ்டே பண்ணிட்டாங்க.
இது மாதிரி எத்தனை பேர் வளர்க்குறாங்க சார்? நம்ம மானிட்டர் பண்ணியிருக்கோமா சார்?
இல்லைங்க இப்போ.
ஃபெரோஷியஸ் டாக் பிரீட்ஸ்லாம் நிறைய இருக்குல்ல சார், ராட்வீலர் மாதிரி நிறைய பிரீட்ஸ் இருக்குது.
ஆமாம், டுவெண்ட்டி த்ரீ டிஃப்ரெண்ட் பிரீட்ஸ்.
அதெல்லாம் நம்ம அதாவது மானிட்டர் பண்ணுறோமா?
ஆமாம் இல்லைங்க, இப்போ ஆஸ் ஆன் டேட் லைசன்சிங்கிறது மேண்டேட்ரிங்க.
ஏன்னா சமூக
பட் இப்போ இது பேன் பண்ணி நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஆர்டர் கொடுத்து மார்ச் மாசத்திலே அதை கோர்ட்டில் கொண்டு போய் அதற்கு வந்து இடைக்கால தடை மூன்று உயர் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் என்னோட மெமரியில் அது டெஃபினட்டாக அந்த இதை நம்ம மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் எந்த பெட்டை வழக்குனாலும் நீங்கள் லைசன்ஸ் வாங்கணுங்கிற அந்த ஆங்கிள் இவங்களுக்கு டெஃபினட்டாக நோட்டீஸ் வழங்கப்படும். டாக்டர் கமாலுத்தீன் அவங்க லைசன்ஸ் வாங்கல இல்லையா? லைசன்ஸ் இல்லை. ஸோ அதை நாங்கள் ஒவ்வொரு தரமும் விழிப்புணர்வு பண்ணுறோம். ஆன்லைனில் லைசன்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்கிறோம், தடுப்பூசி இலவசம்னு சொல்கிறோம். பட் அந்த ஒத்துழைப்புனா டெஃபினட்டாக அதில் சட்டப்படி அகைன் அதில் வந்து நோட்டீஸ் போட்டு பெனால்ட்டி தான் இருக்குது. அதை நாங்கள் பிடித்து எடுக்க முடியாது. இப்போ நாங்கள் நூற்றி ஐம்பது நாய் ஒரு இடத்துலேருந்து பிடித்து ஒரு எடுத்த கேஸில் கூட எங்கள் மேலே பல சோஷியல் மீடியாவில் அவதூறாக சொல்லுவாங்க நாய் ஆர்வலர்கள். அது கூட ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க சோஷியல் மீடியாவில். ஸோ இது ஒரு பொதுமக்களோட சவால்கள். டெஃபினட்டாக நீதிமன்றத்திலையும் இதை கொண்டு சென்று இந்த மாதிரி சவால்களுக்கு ஒரு மாநகராட்சி மாதிரி சிவிக் அத்தாரிட்டிஸ் பதில் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பொழுது அதில் எப்படி முன்னாடி கொண்டு போகலான்னு பண்ணுவோம். இதை டெஃபினட்டாக
சார், இப்ப இவருக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கீங்களா சார்? இந்த கேஸ்ல இவர் லைசென்ஸ் இல்லைன்றீங்க, நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிருக்கீங்களா?
இப்போ கார்த்தாலே அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு நோட்டீஸ் இஷ்யூ பண்றதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோங்க.
அந்த டாக் ஏதாவது செக்யூர் பண்றோமா
இல்லைம்மா, அன்பார்ச்சுனேட்லி இந்த கால்நடைகளுக்கு அனிமல் வெல்ஃபேர் போர்டு ரூல்ஸும் சில ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்டாக இருக்கு. பொதுமக்களுக்கு நாங்கள் பொது அறிவுக்கு அது டக்குன்னு நம்மளால காமன் சென்ஸ்ல புரியாது. ஏன் இவ்வளோ சுற்றி சுற்றி பேசுறாங்க, இதை பிடிச்சி இது பண்ண வேண்டியதானே. பிடித்தால் அதே இடத்துல நாங்கள் திருப்பி கருத்தடை பண்ணி விடலைன்னா அதற்கு தண்டனை. அதே மாதிரி இமீடியட்டா எங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சில சிக்கல்களுக்கு இந்த சட்ட சிக்கல் அனைத்தையும் நம்ம கவர்மெண்ட்டுக்கும் கொண்டு சென்று உயர்நீதிமன்ற கவனத்துக்கும் கொண்டு ஒரு நிரந்தர தீர்வு காணப்படும்.
எல்லா நாய்களையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது சார். இந்த மாதிரி ஒரு வல்கரா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாய்களை மட்டும் ஒரு தடை சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, அது நார்மலிங்க வெரி ஃபிராஷியஸ் டாகை பிடிச்சு நம்ம வந்து பண்ணுவோம். நார்மலி ஸ்பீக்கிங் இந்த அது வந்து ரொம்ப டீப் சப்ஜெக்ட்டுங்க. அது நீங்கள் இதுலயே பார்த்தீங்கன்னா டெரியர்ஸ்னா எல்லா டெரியர்ஸும் பேன் பண்ணல. ஸோ அந்த மாதிரி சில இஷ்யூஸ் இருக்கு. பிட்புல் டெரியர், அதே மாதிரி அமெரிக்கன் ஸ்டாஃபர்ட் டெரியர், அந்த மாதிரி செலக்டிவ். அதே மாதிரி இதுக்கு சில நிர்வாக சிக்கல்கள் எல்லாம் இருக்கலாம். ஸோ டெஃபினட்டாக இதை கோர்ட்டில் இது பண்ணலாம். பட் நீங்கள் சொல்ற சஜஷன்ஸ் பூராவுமே அதே மாதிரி ஆர்வலர்களையும் கலந்தாலோசித்து பாதிக்கப்பட்டவர்களையும் ஒருங்கிணைத்து டெஃபினெட்லி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கும்.
சார்? ஆன்டி
ஆமாம்,
சார், சமூகத்துல வந்து மூன்றாம் பாலினத்தினுடைய முன்னேற்றம் இன்னும் அதிகமா தேவைப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த எஜுகேஷன் விஷயத்துல அவங்க இன்னும் எந்த அளவுக்கு முன்னுக்கு வரணும், அவங்களுடைய தேர்ச்சி விகிதமும் அதிகமாகும். ஸோ அதுக்காக வேண்டி ஒரு ஸ்கூல்ஸ்ல ஏதாவது விழிப்புணர்வோ அது தொடர்பா ஏதாவது?
அந்த ஃபஸ்ட்டுமா அட் ப்ரெசென்ட் நம்ம ஃபேக்ட்ஸை வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். தேர்தல் நம்மளோட மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கு. டெஃபினெட்லி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்ஜெண்டருக்கு அனைத்து வகையான முன்னுரிமை கொடுக்குறோம். நம்ம கார்பரேஷன் பொறுத்த வரைக்கும் அந்த வித்தியாசம் பாகுபாடு பார்க்கறது இல்லை. நம்ம டிசி எஜுகேஷன் மேடமே இருக்காங்க, சிஇஓ இருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து நம்ம beyond a particular point other than status of facts we cannot go and promise model code of conduct இருக்கும்போது என்னென்ன மாதிரி ஸ்டெப் எடுப்போம்னு கல்விங்கிறத அந்த பேசிக் சொல்றோம். Definitely point well taken. Transgenders மூலமா பல்வேறு நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோங்க. இன்க்ளூடிங் தேர்தல் போது நாங்கள் ரெஜிஸ்டர் அவங்கள தனியாக ரெஜிஸ்டர் பண்ணது அதெல்லாம் நிறைய பாராட்டி இருந்தாங்க. அந்த மாதிரி டெஃபினட்டாக அது எடுக்கப்படும். கடைசியாக இன்னொன்று ஒண்ணுங்க, இந்த வெயில் எல்லாரும் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க. வித் ரிகார்ட் டு ஒரு பத்து இடத்துல இந்த கிரீன் ஷெல்டர் போடுறதுக்கான நடவடிக்கை. சில பேர் கேட்டாங்க ஏன் தாமதம் ஆகுதுன்னா, இங்க காத்து மிக அதிகமாக அடிக்கிறதுனால அது நார்மலி கிரீன் சிக்னல் போது திடீர்னு பிடிஞ்சு விழுந்துட்டுனா கூட மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கர் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம். இந்த அடுத்த மூன்று நாட்களுக்குள் பத்து இடங்கள் நம்ம வந்து ராஜா முத்தையா சாலை, இவிஆர் சாலை, Anna Nagar Roundana Thirumangalam, New Avadi road towards Kilpauk third avenue, Valluvar Kottam high road Chetpet signal, L B road west avenue, இல்லை எல்பி ரோட் டுவர்ட்ஸ் திருவான்மியூர் போன்ற பத்து இடங்கள்ல போலீஸ் ஒப்புதலோட அடுத்த மூன்று நாட்கள்ல போட போறோம். அது இல்லாம மயிலாப்பூர்ல பல்வேறு மெட்ரோ பாதிப்புனால பத்திரிகைகள் தொடர்ந்து அதை சொல்லிட்டு இருக்காங்க, ஷெல்டர்ஸ் அவங்க ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னு. மதிப்புரிய திரு சித்திக் ஐஏஎஸ் அவர்கள் அனைத்து ஷெல்டரையும் மாற்று இடத்துல கட்டி தருவதற்கு உறுதியளித்திருக்கார்கள். இப்போ உடனடியாக பத்து இடம் ஐடென்டிஃபை பண்ணிருக்கோங்க. ஏன்னா ரூட் மாறுறது மெட்ரோ எம்டிசியோட இணைந்து அந்த பத்து இடத்துல அடுத்த பத்து நாட்களுக்குள்ள இப்ப பந்தல் மட்டும் போடாம இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலா போட சொல்லி சொல்லியிருக்கோம். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல நம்ம வந்து புது இடங்கள்ல குடிதண்ணிக்கான வசதி சொல்லியிருக்கோம். பீச்சு அந்த மாதிரி உழைப்பாளர் சிலை, கண்ணகி சிலை, அதே மாதிரி அந்த மாதிரி. பிளஸ் இதை பொறுத்த வரைக்கும் ஓஆர்எஸ் பொறுத்த வரைக்கும் இந்த பொது இடங்கள் சிலது, அதே மாதிரி மருத்துவமனைகள் சார்ந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு இடங்கள்ல இதுவரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஓஆர்எஸ் பேக்கெட்ஸ் வந்து மருத்துவ அலுவலர் கண்காணிப்புல வழங்கப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர், நாளொன்றுக்கு பதினாறாயிரம் பேர் ஓஆர்எஸ் விரும்பி சாப்பிடுறாங்க. நேற்றைய தினம் கூட ஒரு அது காஞ்சிபுரத்திலிருந்து இங்க கொண்டு வந்திருந்ததா சொல்றாங்க. பட் நாங்களும் தொடர் கண்காணிப்புல எஸ்பெஷலி கட்டடப்பணி நடக்கும் இடம் அந்த மாதிரி நேரடி இடக்க அவங்களையும் சென்சிடைஸ் பண்ணிருக்கோம்.
சார், இப்போ பெட்ஸ் வளர்க்கணும்னா என்னென்ன ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் சார்? அது
பெட்டு வளர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் மாதிரி லைசன்ஸ் வாங்கணும். செகண்ட் வந்து ப்ரீடிங் பண்ணும்போது அதை கேர்ஃபுல்லாக ப்ரீடிங் பண்ணணும். ப்ரீடிங் வந்து அதுக்கு ப்ரீடிங் அசோசியேஷன்ஸ் இருக்கு. தேர்ட் வந்துன்னா அனைத்து வகையான தடுப்பூசிகளும் இப்போ நாங்களே வந்து இப்போ குறிப்பாக நாய், பூனை இது போன்ற இதுக்கு நாய்க்கு பொறுத்த வரைக்கும் ரேபீஸ் தவிர ஒன் இன் சிக்ஸ்னு ஒரு வேக்சின் இருக்கு. அந்த வேக்சின் குறைந்தபட்சம் போடணும். அது பூராவுமே இப்போ நம் நாங்கள் கார்பரேஷன்லயே ஒன் இன் சிக்ஸ் வேக்சின் கொள்முதல் பண்ணி ஸ்ட்ரே டாக்கு போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி அவ்வப்பொழுது இதை நம்ம டிவார்மிங் பண்ணோம். கடைசியா ஒன்ஸ் இயர் எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு அந்த லைசன்ஸ் மேண்டேட்டரியா வாங்கணும். பண்ணாதான் அதை ட்ராக் பண்ண முடியாது. இதை மீண்டும் வலியுறுத்துவோம்.
சார், இப்போ இந்த பர்டிகுலர் டாக் வேக்சின்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
இல்லை, அது பூராவுமே அவங்க கார்த்தால கதவு பூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ அதை செக்அப் பண்ணிட்டு தேவ் கம் பேக்.
Yes sir, kennel K C I licence மட்டும் தான், Kennel Club of India licence மட்டும் தான் சார் வாங்கியிருக்காங்க.
so அது அவங்க Kennel Club of India licence மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. வேக்சினேஷன் பொறுத்த வரைக்கும் தேவ் not done. ஏற்கனவே மற்ற முனிசிபாலிட்டிலையும் நம்மளோட முனிசிபல் லைசன்ஸும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். வேக்சின்ஸ் போட்டிருக்காங்களா?
வேக்சின் போட்டிருக்காங்க.
வேக்சின்ஸ் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. பட் இதெல்லாமே வெரிஃபை பண்ணுங்க ரெக்கார்ட்ஸோட. இது முதல் கட்ட விசாரணை.
எப்படி மானிட்டர் பண்ணுவோம் சார்?
ரிப்பீட்டடா சொல்றாங்க, ஸ்ட்ரே டாக் ஸ்ட்ரே கேட்டில் ஒரு இஷ்யூ. மற்றதுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற விலங்குகள் மற்றும் பறவைகள் சட்டம் நைன்டீன் நைன்டி செவன் இருக்கு. அதுல சென்னை நோட்டிஃபைடு ஏரியா, நோட்டிஃபைடு ஏரியால வளர்க்குறவங்க அதை பதிவு பண்ணணும். பதிவு பண்ணாதவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும். அதை இன்னும் விரைவுபடுத்தும். இது டெஃபினட்டா ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிகழ்வு. இது மட்டும் இல்லாமல் அண்மையில ஜீவிதா மாடு முட்டிடுது, அதுவும் வந்து லக்கிலி அவங்க சிறு காயங்களோடு தப்பித்தாங்க. பட் அந்த பகுதியிலையும் சவால்கள் எங்களுக்கு இருக்கு. குறிப்பா அங்கேயும் லைசன்ஸ் நம்ம ஏற்கனவே இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த ஆண்டு இடம் இருக்கிறவருக்கு லைசன்ஸ், இடம் இல்லாதவருக்கு ஒரு நோட்டீஸ் இந்த மூன்று நான்கு மாசத்தை அப்புறப்படுத்தணும் சார்.
சார், அந்த அந்த பொண்ணு சேஃபா இருக்கா சார்?
இப்போதைக்கு எங்களுக்கு கிடைத்த தகவல் வரை ஒரு தனியார் மருத்துவமனையில சேஃபா இருக்கு. அதுக்கப்புறம் மைனர் ஆபரேஷன் போன்றவையெல்லாம் அவங்க மருத்துவமனையோட கண்காணிப்பு.
சார், தொடர்ந்து வீடுகளில் இப்போ அபாயகரமான ராட்வீலர் போன்ற நாய்கள் வளர்க்கப்பட்டு வர்றதை கண்காணிக்கிறதுக்கு மாநகராட்சி சார்பில் எந்த மாதிரி நடவடிக்கைகள்?
இந்த ஃபர்ஸ்ட் பேன் பண்ண உடனே நாங்க அதை என்யூமரேட் பண்ண போனோங்க. அதுக்குள்ள பேனுக்கு ஸ்டே வந்துருது. ஆனாலும் டெஃபினட்டா அது யார் யார் வச்சிருக்காங்கிறது நாங்க இப்போ ஒரு டிரைவ் கொடுத்து எல்லார்ட்டையும் அதை கென்னல் கிளப்லயும் கான்டாக்ட் பண்ணி யார் யார் இந்த மாதிரி இருபத்தி மூணு வகையான நாய்கள்ல வளர்க்குறாங்கிற டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு அதையும் அதுக்கு தேவையான பாதுகாப்பு அறிவுரை கொடுவோம். இவங்களும் கிளைம் பண்றது கதவை திறந்துட்டு அப்படியே ஓடிடுது. அந்த மாதிரி நம்ம கிளைம் பண்ண முடியாது. பெட்ஸ் வந்து அவங்க வளர்க்குறவங்க பாதுகாப்பா வைக்கணும். அண்ட் பலர் சொல்ற மாதிரி எல்லா நாய்களும் அதே மாதிரி வெறியோட இருக்காது. நம்ம எக்ஸ்ட்ரீமுக்கும் போக முடியாது. ஏன்னா சில சட்டங்கள் அனிமல் வெல்ஃபேர் போர்டுல அவர்களுக்கு பாது இந்த விலங்குகளுக்கு பாதுகாப்பான சட்டங்களும் இருக்கு. Thank you. Thank you.
பூங்காக்களுக்கு கொண்டு போலாமா சார் இந்த மாதிரி நாய்கள் எல்லாம்?
அதற்குன்னு தனி பூங்கா அமைக்கவும் திட்டம் வச்சிருக்கோங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்புறம் சொல்றோம். ஏற்கனவே உங்களுக்கு பார்க்ஸ் எல்லாம் டிமெல்லோஸ் பார்க் எல்லாம் நம்ம ஆல்ரெடி கன்செப்ட்ல வச்சிருக்கோம். டிமெல்லோ அந்த மாதிரி தனியாக நாய்க்கென தனிய பூங்கா, இல்லையா நாய்க்கென தனி இடம் இடம். பட் இது வந்து விட்டு ஓடி போய் கடிச்சிருக்கு. அதான் ஓகே.
சென்னை கார்பரேஷன் பார்க்ஸ் வந்து பெட்டுக்கு அக்சசபிள் தான்.
பெட் ஆக்சசபிள்ங்க. First any individual or any one what's species cannot have the rule over everybody. That நாங்கள் தான் மற்றதெல்லாம் இல்லை அப்படின்னு. அது மாதிரி பெட்ஸ் எல்லாமே பெட் ஆக்சசிபிளாக தான் இருக்கு. சட்டங்களும் கம்பேனியன் அனிமல்ஸ்க்கும் பெட்டுக்கு சாதகமாக தான் இருக்கு. இந்த மாதிரி சவால்கள் வரும்போது சட்டத்தில் என்னென்ன மாதிரி கரெக்ஷன் தேவை, விதிமுறைகள், சட்டத்தை சொல்ல விதிமுறைகள் போன்றவை அதை டெஃபினட்டாக கொண்டு செல்லப்படும். இது தேசிய லெவல்ல it is மாடு முட்டுறது, நாய் கடிக்கிறது, ஸ்ட்ரே டாக் மெனஸ், அந்த மாதிரி வெறி தனம் உள்ள இம்போர்ட்டட் பிரீட்ஸ், இது எல்லாமே தேசிய லெவல்ல ஒரு இஷ்யூவா பீயிங் டிஸ்கஸ்.
இப்போ தெருக்கள்ல நாய்கள்
ஸோ டெஃபினட்டா கால்நடைத்துறை மூலமா நாங்கள் அதுக்கு தீர்வு காணோம்.
இப்போ இதை பிசினஸாவும் பண்றாங்க, இப்ப வளர்த்து விற்கிறாங்க நாய், அதெல்லாம் ஏதாவது இருக்கா சார்?
அதுக்கு ஸ்ட்ரிக்ட் கம்ப்ள இல்லைம்மா, அது பிரீட் பண்ணக்கூடாதுங்கிற கண்டிஷன். அதனால தான் பிஎஃப் போன்ற அமைப்புகளும் அதற்கு ரொம்ப கண்காணிக்கிறாங்க அதை. Okay, thank you.
Sir, தெருக்கள்ல நாய்களை கொண்டு போகும்போது அந்த நாயுடைய வாய்கள்ல வந்து ஒரு பிளாஸ்டிக்ல
மசில் போடணும், அது எல்லாமே இருக்குங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி இப்போ இங்கேயே நீங்க பாத்தீங்கன்னாக்கா உரிமையோட இருக்கும் நாய். ஸோ அது மசில் போடணும். இதெல்லாம் நீங்க சொல்றது டெஃபினட்டா பொதுவரிக்கு உகந்த கருத்துக்கள் தான் நீங்க எல்லாரும் சொல்றீங்க. எங்களுக்கும் சில சவால்களுக்கு பதில் சொல்லும் பொழுது கொஞ்சம் கடினமா தான் இருக்கு. இந்த இதுக்கு என்ன நாங்க பதில் சொல்ல முடியுங்க? நாய் இதை நாங்க நியாயப்படுத்தவே முடியாத ஒரு நாய் கடித்தா வலிக்குதுன்னு ஒரு மூத்தாட்டி எங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. இல்லைங்க இது கருத்தடை பண்ணி அதே இடத்துல தான் விடணும்னு நாங்க பதில் சொல்லும்போது எங்களுக்குமே அந்த பதில் சொல்லும்போது சங்கடம் இருக்கு. அது நாங்க ஆர்வலர்கள்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம். கவர்மெண்டோட அந்த agent animal husbandry commissioner Delhi அவங்ககிட்ட எல்லாம் சொல்றோம். Thank you thank you thank you.
Sir election சொல்லுங்க.
Election பொறுத்த வரைக்கும் நம்மளோட
இந்த கவுண்டிங்
சார், இதுக்கு நம்ம எச்சரிக்கை ஏதாவது கொடுத்துருக்கோமா சார்?
கவுண்டிங்
அடுத்து இது மாதிரியான
டெஃபினட்டா இன்னைக்கு நாங்கள் அதுக்கு முறையான நோட்டீஸ் போட்டு ப்ராப்பர் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுப்போங்க இதுக்கு. அதே மாதிரி இப்போ கவுண்டிங் வந்து ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தாறு பணியாளர்கள் தேவைப்படுங்க.
கவுண்டிங் பர்சனல்
தேவையான கண்காணிப்பும் பாதுகாப்பும் அதற்கு தேவையான கவுண்டிங் டேபிள்ஸ் வந்து நார்த்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு டேபிள், சவுத்தை பொறுத்த வரைக்கும் நூறு டேபிள். அதே மாதிரி சவுத்தில் சோழிங்கநல்லூர் இருக்கிறதுனால கவுண்டிங் அதே மாதிரி சென்ட்ரலை பொறுத்தவரை எண்பத்தி நாலு டேபிள், ஆக மொத்தம் இருநூத்தி அறுபத்தெட்டு பிரிலிமினரி அசஸ்மெண்ட்ல இருக்கு. இதற்கான பணியாளர்களும் முழுமையாக
ஐடென்டி
குரூப் பண்ணி ரேண்டமைஸ்னு பண்ணுவாங்க. அது முதல் ரேண்டமைசேஷன் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் நடத்தும் அதிகாரி பண்ணுவாரு.
ஷெட்யூல்
மூன்றாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்மளோட பார்வையாளர் வந்துருவாங்க ஒன்னாம் தேதி, அவர்கள் முன்னிலையில பண்ணுவாங்க. கடைசி ரேண்டமைசேஷன் அன்னி டேட்டுக்கு கவுண்ட் பண்ற அன்னைக்கு அஞ்சு மணிக்கு பண்ணுவாங்க.
நாளைக்கு
இது அனைத்து பணிகளும் தயார் நிலையில இருக்கு. கேமராஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நூத்தி தொண்ணூத்தி எட்டு கேமராஸ் வந்து லயோலா கல்லூரியில இருக்கு, நூத்தி எழுபத்தாறு கேமராஸ் வந்து நம்மளோட குயின் மேரி கல்லூரியில இருக்கு, இருநூத்தி பத்து கேமராஸ் வந்து நம்மளோட அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கு. ஆக மொத்தம் ஐநூத்தி எண்பத்தி நாலு கேமரா. அது ரெண்டு ஃபீடு, ஒன்னு கண்ட்ரோல் ரூம் ஃபீடு இருக்கு, இன்னொன்னு டைரக்ட் ஃபீடு அடிஷ்னலா போட்டிருக்கோம். இன் அடிஷன் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பார்க்கக்கூடிய ஃபீடும் இருக்கு. டெய்லி நம்ம ஆர்ஓஸ் அதை போய் வெரிஃபை பண்றாங்க. Thank you thank you. ஆயிரத்தி one two four six.
One two four six.
Okay, come that side.
Sir, this is the updated copy.
இந்த பிஆர் இல்ல, இத
எப்பவுமே சொல்லக்கூடாது.
இல்ல.
இல்லையே பேர்.